Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். LSG Vs GT match எப்படி இருந்ததுங்கிறத பத்தி நம்மள்ட்ட டீட்டெயிலாக பேசுறதுக்காக கிரிக்கெட் Analyst Ramesh sir இருக்காரு. அவர் கூட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
GT ஒரு கண்டினியூஸா 4 வெற்றி, அந்த வெற்றிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க இன்னைக்கு LSG. எப்படி பாக்குறீங்க?
நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது LSG இது. டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் எடுத்தாங்க. என்ன நான் எனக்கு வந்து ஏக்னா ஸ்டேடியமில் வந்து ஃபர்ஸ்ட் பேட் பண்ணால் பெட்டர்னு எனக்கு தோணுச்சு. பட் அவங்க ஃபீல்டிங் எடுத்தாங்க. அது ஒரு மாதிரி கேம்பிள் பண்ணுறாங்களோன்னு நினச்சேன். கிட்டத்தட்ட அப்படி தான் ஆச்சு. ஏன்னா 180 அவங்க அடிச்சாங்க GT. 180 கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்டார்ட்டை பார்க்கும்போது LSG pulled it back properly அப்படின்னு தான் சொல்லணும். பவர் பிளேல வந்து 54 ஃபார் நோ லாஸ். அவங்க 9 ரன் ஆவரேஜில் போகிறாங்க பவர் பிளேல.
கரெக்ட்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மொமெண்டம் வந்து அப்படியே நின்றுடுச்சு ஈஸ்வர். அது அவங்கள்ட்ட 7 to 15 ஓவர்ஸில் பார்த்தீங்கன்னா 135 ரன்ஸ் அடிச்சிருந்தாங்க. That means அந்த 9 ஓவரில் 85 ரன் அடிச்சிருந்தாங்க. ஆவரேஜாக 8.4, 9 ரன் ஆவரேஜ் இருந்தது. அந்த 9 ஓவர்ஸ்ல, அடுத்த 9 ஓவர்ஸ்ல 8.4ஆ குறைஞ்சிடுச்சு. திருப்பி அது வந்து 9க்கு போச்சு பின்னாடி கடைசி 5 ஓவரில். ஸோ நீங்கள் கிட்டத்தட்ட அந்த ஒரு 8.5 to 9 runs per ஓவர்லேயே தான் அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிட்டு போனாங்க. முதல்ல கொடுத்த மொமெண்டம் அவங்க வந்து கேபிட்டலைஸ் பண்ணல. அவங்க பண்ணலன்னு சொல்றதை விட LSG pulled it back nicely. நல்லா பண்ணாங்க. அது அவங்கள அடிக்க விடாம, அதுக்கு மேல போக விடாம பண்ணாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. LSGயோட சேஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இருந்தது. அவங்களோட பவர் பிளேல அவங்க 61 for no loss. 7 to 15 பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள அவங்க வந்து கிட்டத்தட்ட 93 94 ரன்ஸ் அடிச்சிட்டாங்க. அவங்களோட மொமெண்டம் வந்து இப்போ நல்லா பிக்கப் ஆச்சு. அது அந்த கடைசி அந்த மிடில் ஓவர்ஸ் 9 ஓவர்ஸ்ல 10.5 ரன் பர் ஓவர் அடிச்சுட்டு இருந்தாங்க அவங்க. ஸோ அவங்க ஆஸ்கிங் ரேட்டை வந்து நல்லா கன்சிடரபிளாக குறைச்சிட்டே வந்தாங்க. அப்போ கடைசியில் என்ன ஆச்சுன்னா கொஞ்சம் ஒரு இந்த ரொம்ப சாதாரணமாக ஈஸியாக ஜெயிச்சுட்டு போக வேண்டிய ஒரு மேட்சை வந்து Pooran அவுட் ஆனதுக்கு அப்புறம் ஒரு சின்ன ஒரு டென்ஷன் கிரியேட் பண்ணி ஒரு மாதிரி அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோன்னு கடைசியில் 3 பால்ஸ் பேர்ல ஜெயிக்கிற மாதிரி பண்ணாங்க.
சார் நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது 12 ஓவர்ல கிட்டத்தட்ட 120 ரன் அடிச்சிருந்தாங்க. 10 பர் ஓவர் படிதான் அடிச்சிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் அந்த கில்லோட விக்கெட் அந்த ஆவேஷ் கான் எடுத்ததுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா பிஷ்னாய் வந்து 13th ஓவர்ல பேக் டு பேக் 2 விக்கெட் எடுக்கிறாரு. Washi
correct
and Sai Sudharshan. அதுக்கப்புறமா தான் அந்த பவுலிங்கை அப்படியே கேப்சர் பண்ணிக்கிட்டாங்க.
கரெக்ட். அதான் விக்கெட் போனதுனால ரன் ரேட்டு மேலே போக முடியல. உண்மை அது. நீ கரெக்டாக சொன்னீங்க. அது அதான் பாயிண்ட். அதாவது not out பேட்ஸ்மேனே இருந்த அது ஆரம்பத்தில் இருந்த பேட்ஸ்மேனே இருந்தால் ப்ராபப்ளி ஆக்சலரேட் பண்ணியிருப்பாங்க. என்ன ஆயிடுச்சுன்னா பீரியாடிக்கலா விக்கெட் விழ ஆரம்பிச்சிடுச்சு. அதான் நான் சொன்னேன் LSG pulled it back நைஸ்லின்னு சொன்னேன். கரெக்டான டைம்ல டக்கு டக்குன்னு விக்கெட் எடுத்தாங்க. பிஷ்னாய் நீட்டா அந்த 2 விக்கெட் வந்து ரொம்ப குரூஷியல். அந்த ரெண்டு கரெக்டான பேக் டு பேக் 2 விக்கெட் வந்து அப்படியே GT பின்னாடி தள்ளிடுச்சுன்னு சொல்லணும்.
பிரமாதமா இருந்தது. அந்த மிடில் ஓவர்ஸ் நல்லா ஹேண்டில் பண்ணாங்கன்னு சொல்லலாம்.
நம்ம LSGல நிறைய பேசியிருக்கோம் இதற்கு முன்னாடியுமே. LSGல வந்து பவுலிங் தான் ரொம்ப வீக்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை எப்படி அவங்க டேக்கிள் பண்ணிட்டு வராங்க இப்போ கரண்டா இப்ப நடக்கிற மேட்சஸ்ல?
இப்போ வந்து நீங்க ஷார்துல் தாக்கூருக்கு வந்து இப்போ நீங்க கை பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டீம் இன்னும் கொஞ்சம் கஷ்டம்தான். அவர் வந்து கரெக்டான சமயத்துல, அதுவும் ஒன்று இனிஷியலா வந்து நியூ பால்ல போடும்போது ஒரு 1 or 2 wickets எடுத்துடுறாரு. இல்லைன்னா கடைசியா வந்து இன்னைக்கு பாருங்க back to back wicket, he was on hat-trick at one time.
கடைசி ஓவர்ல.
அந்த மாதிரி கடைசியில வந்து கிட்டத்தட்ட அவங்களோட போலிங் யூனிட்டுங்கிறது ஷார்துல்ல சுத்தி சுத்தி தான் இருக்கு. அவர் ஃபெயில்னா அந்த டீம் அவ்வளவுதான், அதுக்கப்புறம் எழுந்துக்க முடியாது, அப்படிதான் இருக்கு. சில சில டீம்ஸ் அந்த மாதிரி இருக்கும். பட் அவரு நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு.
சார், இப்போ Mitchell Marsh வந்து இன்ஜுரினால இல்ல, அதற்கு பதிலாக ஓப்பனிங் வந்து Rishabh Pant இறங்கினாரு. அந்த அளவுக்கு ஸ்டார்ட் கொடுக்க முடியல ரிஷப் பண்டால. அவர் மேல நிறைய கேள்விகள் இருந்தது. இத்தனை கோடி கொடுத்து எடுத்திருக்காங்களே, அவரால் பெருசா பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. ஓப்பனிங் இறங்கினாரு, அப்பவும் அவரால் பெரிய ஸ்கோர் எதுவும் பண்ண முடியல. தெரியுது அந்த ஷார்ட்ஸ் எல்லாமே அவர் ஃப்ரீ ஃப்ளோவா அடிப்பாரு, பட் ஆனா அதுக்கு நிறைய கஷ்டப்படுறாரு, அதை பார்க்க முடியுது. அது எப்படி இருக்கு?
இல்ல இல்ல, அது ஆஃப் கலருங்கிறது எல்லாருக்குமே உண்டு ஈஸ்வர். இது என்ன நம்ம கிங் கோலிக்கே நம்ம பார்த்துருக்கோம், சுனில் கவாஸ்கருக்கு ஆஃப் கலர் இருந்திருக்கு, டெண்டுல்கருக்கு ஆஃப் கலர் இருந்திருக்கு. அதெல்லாம் இருக்கிறது சகஜம் தான். செகண்ட் திங், இவர் வந்து நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால்னு இல்லையே, தன்னை எப்படி மாத்திக்கணும்னு ட்ரை பண்றாருல, அட்லீஸ்ட் நீங்க அதை வரைக்கும் பாராட்டணும். அவர் வந்து நம்பர் 4 தான் வருவேன், நான் அடிச்சாலும் சரி துடிச்சாலும் சரின்னு சொல்லிட்டு உக்காரல. ஓப்பன் இப்போ வந்து அவரால் மிஷேல் மார்ஷால ஆட முடியலன்னு தெரிஞ்சோடனே சரி நான் போறேன் அப்படின்னு மேல வந்தாரு அவரு. அதெல்லாம் அப்ரிஷியேட் பண்ணணும். He has the spirit in him, but unfortunately அந்த ஃபார்ம் அவருக்கு கை கொடுக்க மாட்டேங்குது. Anyway, as long as he wins the games fine, அவ்வளவுதானே.
GT என்னதான் தோத்திருந்தாலும் Sai Sudharshan அந்த ஒரு பர்சனை வந்து நம்ம தள்ளி வச்சுட்டு பேசவே முடியாது. ஈச் அண்ட் எவ்ரி மேட்ச் அவரோட கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது ஓப்பனிங்ல எந்த அளவுக்கு ஜிடிக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் எம்ஐக்கு எகென்ஸ்டாவே எடுத்தா 63, அடுத்து ஆர்சிபிக்கு எகென்ஸ்டா 49, எஸ்ஆர்ஹெச்க்கு எகென்ஸ்டா மட்டும்தான் 5 ரன் அடிச்சிருந்தாரு. அடுத்த மேட்ச் ஆர்ஆர்க்கு எகென்ஸ்டா 82, LSGக்கு எகென்ஸ்டா 56, பஞ்சாப் கிங்ஸ் எகென்ஸ்டா 74. கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 3 50-யை கவர் பண்ணியிருக்காரு. செகண்ட் லீடிங் ரன் ஸ்கோரரா இருந்தாரு LSG Batting பண்ற முன்னாடி வரைக்கும். எப்படி பாக்குறீங்க நீங்க?
அப்ப அது முன்னாடி வரைக்கும் சொன்னீங்களா, அப்ப அவர்தையும் சொல்லிடுறீங்களா?
அவர் இதையும் சொல்லிடுறேன் சார். 75 டிசிக்கு எகென்ஸ்டா, 70 எஸ்ஆர்ஹெச்க்கு எகென்ஸ்டா, 44 பஞ்சாப்க்கு எகென்ஸ்டா, 12 வந்து மும்பைக்கு எகென்ஸ்டா, GT எகென்ஸ்டா 61.
பாருங்க, அதாவது இந்த பக்கம் இதை பத்தி பேசும்போது அங்க போதும் அந்த பக்கம் இன்னொருத்தர் கூடவே நிக்கிறாரு.
ரெண்டு பேருமே லெஃப்ட் ஹேண்டர்.
போட்ட தொப்பி அப்படியே புடுங்குற அளவுக்கு பக்கத்துலயே நிக்கிறாரு இந்த மேட்ச் பொறுத்த வரைக்கும். நீங்க ஆனா Sai Sudharshan form of his லைஃப்ல இருக்காரு. என்ன கேம் ஆடுறாரு. Nicholas Pooran வந்து அந்த அந்த ஸ்லாட்ல வந்துட்டு அவரோட ஃபேமஸ் ஸ்லாட்டு அது, அங்க வந்துட்டு அவர் அடிக்கிறது வந்து ஒரு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரிலாம் ஆடுறது இல்லை. அவரோட கேம் அது ஆடுறாரு. இது வரைக்கும் நல்லா கை பிடிக்குது அவருக்கு, இது வரைக்கும் ஒர்க் அவுட் ஆகுது, கொடுத்துடலாம், மார்க் கொடுத்துடலாம். அவர்கிட்ட இருந்து எடுக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
இன்னும் கம்பேரே பண்ண முடியாது, அப்படி ஆடிட்டு இருக்காரு. பட் Sai Sudharshan நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ஓப்பனர், எந்த அந்த சுச்சுவேஷன் எப்படி இருக்கும்னு தெரியாது. நீங்க வந்து கொஞ்சம் பாய்ஸ் ப்ரெஸ்ஸாக ஆரம்பிக்கணும். At the same time other எண்டில் அந்த பேட்ஸ்மேன் எப்படி இருக்காங்கிறத பார்க்கணும். அந்த பேட்ஸ்மேன் அண்ட் ஓப்பனர்ஸ், ஏன்னா ரெண்டு பேருமே ஓப்பனருங்கிறதுனால சப்போஸ் அந்த பேட்ஸ்மேன் ஒட்டி ஆடுற மாதிரி இருந்தால் நீங்கள் கொஞ்சம் ஆக்சிலரேட் பண்ணணும். ஏன்னா பவர் பிளே நீங்கள் ஆட போகிறது பவர் பிளே. Pooran வரும்போது அது பவர் பிளேல இல்லை. அதனால அவரோட அது வந்து அடிக்கணும்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. இவர் அடிக்கவும் அடிக்கணும், விக்கெட்டும் சேவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டபுள் ரெஸ்பான்சிபிலிட்டி இவர்கிட்ட இருக்கிற அந்த சுச்சுவேஷன்ல சாய் ஆடுறதை பார்த்தா சூப்பரா ஆடுறாருங்க. என்ன மாதிரியான இன்னிங்ஸ் ஆடுறாரு. ஆல் கிரிக்கெட்டிங் ஷாட்ஸ், தேவையில்லாத ஷாட்ஸ்லாம் ட்ரை பண்றதே இல்லை. அவர் கரெக்டா பாலுக்கு, பேட் பாலுக்கு வெயிட் பண்றாரு, பேட் பாலை அடிக்கிறாரு, நல்ல பால்ல நல்லா ஒர்க் அவுட் பண்றாரு, இங்கேயும் அங்கேயும் தள்ளி விட்டு சிங்கிள்ஸ் எடுக்க பாக்குறாரு, பியூட்டிஃபுல்லா ஆடுறாரு. Timing has been excellent. அந்த பக்கம் பாத்தீங்கன்னா பூரானும் அதே மாதிரி ஆடிட்டு இருக்காரு. ஒண்ணுமே சொல்ல முடியாது இவங்க ரெண்டு பேருக்குள்ளே எப்படி போயிட்டு இருக்காங்கிறத. டாப் கிளாஸா இருந்தது. நல்ல ஒரு நல்ல பேட்ஸ்மேன்ஷிப் நீங்க நம்ம பாக்குற மாதிரி அமைஞ்சுது. அதுவும் Pooran நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அந்த டீம்லயே வந்து ஒரு ஒன் ஆஃப் the best போலர்ஸா இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்கிறது Sai Kishore. அவரோட ஃபர்ஸ்ட் ஓவர்ல ஒரு 24 ரன் கிளியரன்ஸ் பண்ணாரு. அது வந்து அவுட் ஆஃப் the world. அவ்வளவுதான் அந்த டீம். அவருக்கு அந்த டீம்ல இது வரைக்கும் 10 விக்கெட் ஈச் எடுத்திருக்கிறது ரெண்டு போலர்ஸ், சிராஜும் சாய் கிஷோரும். ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க ரெண்டு பேரையும்.
கரெக்ட்.
நீங்க அன்னைக்கு ஒரு நாளைக்கு கேட்டீங்க சிராஜை பத்தி, நீங்க தொட்டதுனால நான் வந்துடுறேன், நீங்க தொடல, நானே தொட்டதுனால அதை முடிச்சிடுறேன். நீங்க அன்னைக்கு கேட்டீங்க எத்தனை மேட்ச் அவர் கன்சிஸ்டன்டா இந்த மாதிரி போலிங் போட்டா நீங்க ஒத்துப்பீங்கன்னு கேட்டீங்க. 4 மேட்சாவது குறைஞ்சது பண்ணணும்னு 3 மேட்ச் பண்ணாரு. இன்னைக்கு 4வது மேட்ச், 4 ஓவர் 50 ரன். அப்புறம் ஓகே, பிரசித் கிருஷ்ணா பிரமாதமா போட்டுட்டு இருந்தாரு. போலிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா அந்த மாதிரி போலிங்ஸ் நல்லா இருந்தது. Coming back to our points, பூரானோட innings was fabulous. Sai Kishore வேற லெவலில் ஆடிட்டு இருக்காரு,
அது மாதிரி Aiden Markram, Mitchell Marsh இல்ல, அந்த இடத்த எப்படி ஃபில் பண்ணி அந்த டீமை வெற்றி பாதைக்கு எடுத்துட்டு வந்தாரு. ஃபர்ஸ்ட் 3 மேட்ச் ஃபார்ம்லயே இல்ல, அடுத்த 3 மேட்ச் தான் யாரு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணாரு. Rishabh Pant ஃபார்ம்ல இல்ல, அந்த ஃபார்மை எப்படி இவர் கேப்சர் பண்ணிக்கிட்டாரு?
பியூட்டிஃபுல்லா ஆடுறாருங்க அவர். ஆட மார்க்ரமோட கேமை பத்தி கொஸ்டின் என்ன இருக்கு, ஒண்ணுமே இல்லை. பட் முதல்ல அன்பார்ச்சுனேட்லி அவர் முதல் 3 மேட்ச் வழிஞ்சது தான் ரொம்ப கஷ்டமா இருந்தது. டீகாக் வழிஞ்சா நம்மளுக்கு எப்படி இருக்கு அந்த மாதிரி மார்க்ரம் வந்து வெரி குட் ஸ்ட்ரோக் மேக்கர்ஸ். அவங்கெல்லாம் ஆடும்போது வந்து it be treat to watch. அந்த மாதிரி ஒரு பேட்ஸ்மேன் ஆட முடியாம போகுது, ஆட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு நம்ம இது வருத்தத்துல இருக்கும்போது கடைசி 2-3 மேட்சா பிரமாதமா ஆடுறாரு. மிஷேல் மார்ஷும் அவரும் இருந்த அந்த அந்த டூயட் வந்து சூப்பரா இருந்தது. அந்த டூயட் இன்னைக்கு வந்து அந்த மாதிரி டூயட் அமையலே தவிர ஒரு சோலோவா அவர் பாட்டுக்கு எடுத்துட்டு போனாரு. பவர் பிளேல பிரமாதமா பண்ணியிருந்தார்.
சார், ஜிடியோட இந்த தோல்விக்கு முக்கிய காரணமா என்ன பாக்குறீங்க நீங்க?
இல்ல, இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து இது தோல்வின்னு, ஏன்னா ரொம்ப நெக் டு நெக் வந்ததுங்க. இது வந்து இந்த மாதிரி மேட்சஸ்லாம் ஈஸ்வர் நீங்க வந்து வெற்றி தோல்வின்னே பேசக்கூடாது, என்ஜாய் பண்ணணும் கரெக்டா. சரி, அந்த அந்த ஸ்கோரை பொறுத்த வரைக்கும் ஒரு ரன் ஜாஸ்தி 2 ரன் ஜாஸ்தி எடுத்தாங்க ஜெயிச்சாங்கன்னு எடுக்கணுமே தவிர கேம் எப்படி இருந்தது, காம்படிட்டிவா இருந்ததா அப்படின்னு பார்க்கும்போது மறுபடியும் சொல்றேன், ஒரு டீம் ஜெயிச்சதுங்கிறதுனால இன்னொரு டீம் தோத்ததுன்னு பேப்பருக்கு எடுக்கலாம், ஸ்டாட்டுக்கு எடுக்கலாம். பட் கேம் பர்சன் நீங்க பாத்தீங்கன்னா இந்த டீம் வந்து இந்த மேட்ச் GT தோத்ததா கூட எடுத்துக்க முடியாது. They played very good cricket.
Okay sir, பார்க்கலாம். அடுத்தடுத்த மேட்ச் இருக்கு, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். பாயிண்ட்ஸ் டேபிள்ல இப்போ இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக தான் இருக்காங்க. ரன் ரேட் அடிப்படையில தான் ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் பிளேஸ் வந்து இவங்க பிரிச்சுப்பாங்க. நல்ல கேமை பார்த்தோம். நேத்திக்கு ஒரு மோசமான தோல்வி சிஎஸ்கே மேட்சை பார்த்துருப்பீங்க நீங்க. அதுலேருந்து இன்னைக்கு ஒரு காம்படிட்டிவ் கிரிக்கெட்டை பார்த்துருக்கோம் நம்ம.
CSK ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க, ஏன் அதை பத்தி கவலைப்படுது?
புரியல.
சிஎஸ்கே டேபிள் டாப்பருங்க. ஃபேர் பிளேல அடிக்காம திட்டாம எந்த ரன்னு கூட அடிக்காம யாரை பத்தி எதுவும் பேசாம அடிக்கிறதெல்லாம் தோள் கொடுத்து வாங்கிட்டு பால் கூட வலிக்காம ஆடி எல்லாம் நல்ல விதமா நல்ல குழந்தையா இருந்திருக்காங்க. அதனால ஃபேர் பிளேல they are leading the table. ஏதாவது ஒன்னாவது இருக்க வேண்டாமா? இப்ப இருக்கிறத பாராட்டுவோம், இல்லாததையே பேசிட்டு இருக்காது. Thank you.
Okay sir, நன்றி நன்றி சார்.